அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Karthika. நான் 2010லேருந்து ஃபுட்பால் விளையாட ஸ்டார்ட் பண்ணேன். காலேஜ் ஸ்டடீஸ் எல்லாமே நம்ம சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் முடித்தேன். இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் சிறப்பான மேடையில் எனக்கு ஒரு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி 2019லேருந்து என்னோட இன்டர்நேஷ்னல் கேரியர் ஸ்டார்ட் ஆனுச்சு. ஃபுட்பாலில் இந்தியன் டீமுக்காக விளையாட ஆரம்பித்தேன். அப்போது 2018ல் நம்ம தமிழ்நாடு டீமுக்காக தமிழ்நாடு டீம் ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியன்ஸ் எடுத்தது. அப்போ வந்து வின் பண்ணப்போ நானும் ஒரு ஆள் டீம்ல இருந்தேன். ஆனால் அந்த டைம்ல வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் எதுவும் கிடைக்கல. ஆனால் இப்போ நாங்கள் ரீசெண்டாக 2023ல நம்ம தமிழ்நாடு டீம் சாம்பியன்ஸ் எடுத்தப்போ எங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரம் எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் எங்கேயுமே நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்களுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டீமுக்கே டோட்டலா 60 lakhs கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி இப்போ ஒரு தனித்தனி ஆளுக்கு 2.75 கிடைச்சிருந்துச்சு. இந்த பொருளாதார உதவி வந்து எங்களுக்கு அடுத்து ஸ்டடீஸ்க்கும் இன்னும் நல்லா விளையாண்டு ஜெயிக்கணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப மோட்டிவாவே இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. அது மாதிரி நம்ம அது மட்டும் இல்லாமல் அடுத்து நெக்ஸ்ட் வந்து எங்களுக்கு என்ன லைஃப்ல அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் ஜாப். அந்த கவர்மெண்ட் ஜாபுக்காகவும் எங்களுக்காக 3% இடஒதுக்கீடு பண்ணி ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக இப்போ ஜாப் போட போறாங்க எல்லாருக்குமே. 100 பேர்த்துல ஃபுட்பால் பிளேயர்ஸ் மட்டுமே நிறைய பேர் அதுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கு. அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இன்னும் அடுத்து நிறைய பிளேயர்ஸ் வந்து அது வந்து விளையாண்டு ஜாப் வாங்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம எஸ்டிஏடி பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய சாம்பியன்ஸ் கிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணி எல்லாருக்குமே அது கிடைச்சிட்டு இருக்கு. இது மாதிரி வளர்ந்து வர வீராங்கனைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். நாங்க படிக்கும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு சாம்பியன்ஸ் கிட் இந்த மாதிரிலாம் எதுவும் எங்களுக்கு கிடைச்சது கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறையவே கிடைக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்பவே நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நான் சொல்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு நம்ம சிஎம் சார் அவர்களுக்கும் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அவர்களுக்கும், எஸ்டிஏடியில இருந்து எங்களுக்கு ஏசிஎஸ் சார், நம்ம அதுல்யா மிஸ்ரா சாரும் எம்எஸ் சார் மேகநாத் ரெட்டி சாரும் எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வர எல்லா பிளேயர்ஸும் வந்து நல்லா பண்ணணுன்றதுக்காக தொடர்ந்து சப்போர்ட் பண்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எளிய மனிதர்களின் வெற்றி எப்போதும் நமக்கு மகிழ்ச்சி. Karthika.